முயற்சியை கைவிடாதவன் தோல்வியை காண்பதில்லை, உழைப்பை விட்டுவிடாதவன் வெற்றியையும் விட்டுவிடுவதில்லை. இப்படி உழைப்பை பற்றியும் சாதனைகளை பற்றியும் அதிகமான வாக்கியங்களையும் அடுக்குமொழிகளையும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் இதே போல் ஃபாலோ பண்ணி அவங்களுடைய பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு ஸ்டாண்டர்டில் நிற்கிற நிறைய பேரை நம்ம பார்க்கலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்து அவருடைய ட்ராவலை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக விரும்பி நான் ரசித்த ஒரு நபர் அப்படின்னா, திருப்பூரில் முன்னணி நிறுவனமாக இயங்கி வருகிற 18 வருடங்களுக்கு மேலாக அனுபவம் இருக்கிற த கண்ணன் கிரெயின்ஸ், Babu Crance இப்படி பல நிறுவனங்களை நடத்தி வருகிற திரு சத்யன் அண்ணா அவர்கள், கண்ணன் கிரெயின்ஸ் கம்பெனியின் CEO, அவர்களுடைய அனுபவத்தை நம்மோடு இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். ஸோ அண்ணா அவர்களை welcome பண்ணுவோம். வணக்கம் அண்ணா.
Formal welcome, thank you.
Thank you அண்ணா. பிஸ்னஸில் மட்டும் இல்லாமல் நிறையா சோசியல் ஒர்க்ஸில் அண்ணா அவங்க ஈடுபட்டுட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய அனுபவங்களையும் அவர் நமக்கு சொல்கிற அட்வைஸையும் பிஸ்னஸ் டிப்ஸையும் உங்களுக்காக ஷேர் பண்ண நாங்கள் வந்திருக்கோம். So welcome to the BizPartners. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு ஆன் டைமுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இப்போ த கண்ணன் கிரெயின்ஸ், Babu Crance நம்மளுடைய கம்பெனி, நம்மளுடைய நிறுவனம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? அது ஒரு எல்லாருக்குமே ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது அது ஆரம்ப கட்டம் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவம். அந்த நினைவுகளை மறக்க முடியாது. நம்ம நிறுவனத்தை பற்றி குறிப்பாக உங்களுடைய இந்த Kannan Cranes and recovery, the Sathyan engineering works, இந்த கம்பெனிஸ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் எங்களுக்காக கொடுங்களேன்.
Sri Kannan Cranes அப்படின்ற நிறுவனம் நான் உருவாக்குனது இல்லை. அது அதனுடைய நிறுவனர் என்னுடைய தந்தை. Babu Crance அப்படின்ற நிறுவனத்தை தான் நான் நிறுவனேன். ஸ்ரீ கண்ணன் கிரெயின்ஸோட நிறுவனர் என்னுடைய தந்தை பாபு. Babu Crance நிறுவனத்தை, Babu Cranes and forklift recovery அப்படின்ற நிறுவனத்தை தான் நான் நிறுவனேன். முதல் முதல்ல கண்ணன் கிரெயின்ஸ் உருவான கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். வந்தாரை வாழ வைக்கும் ஊர் திருப்பூர். அந்த மாதிரி இந்த ஊருக்கு ஒரு கூலி தொழிலாளியா, ஒரு அப்ரண்டிஸ்ஷிப்பா வந்தவர் தான் எங்க அப்பா. 3 மாசம் ஒரு கம்பெனில வேலை செஞ்சா நான் உங்களை நிரந்தர பணியாளரா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேர்த்தாங்க. அந்த கம்பெனில ஒரு சாதாரண கூலி தொழிலாளியா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினாரு. 15-16 வருஷம் கிட்டத்தட்ட ஒரே கம்பெனில மாறாம 16 வருஷம் ஒரே கம்பெனில வேலை செஞ்சு அதுக்கப்புறம் தனியா வந்து ஒரு நிறுவனத்தை தொடங்கினாரு. அன்னைக்கு தொடங்கும்போ எங்க அப்பாவுக்கு 4 தங்க, நான், அம்மா, என்னுடைய தங்க அப்படின்னு சொல்லி ஒரு 8 பேர், ஒரு 10க்கு 16 ரூம். கிட்டத்தட்ட 11 வருஷம் 12 வருஷம் நம்ம வாடகை வீட்டில் இருந்தோம். 12 வருஷத்துல ஒரு 16 வீடுகள் இருந்துட்டு மாறணும். திருப்பூர்ல வாடகை வீடு எடுத்து தங்குறது தான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்றத உணர்ந்தோம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த இடத்துல வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய தந்தை. அப்பா இருந்துட்டு ஒரு எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும் இல்லையா? எங்கள் அப்பாவுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஓனர். அவர் ஒரு கிரெயின் கம்பெனி வச்சுருந்தாரு. அதில் அப்பா தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். தனியாக வந்து அவர் ஒரு கிரெயின் கம்பெனி இருந்துட்டு தொடங்கி கிட்டத்தட்ட 18 வருஷம் இன்னைக்கு நம்ம ரன் ஆகி வந்திருக்கோம். கிரெயின் கம்பெனி அப்படின்னு இன்னைக்கு பார்க்கும்போது பல்லட ரோடு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 5 கம்பெனி, அவினாஷி ரோடு எடுத்துட்டோம் அப்படின்னா 10 கம்பெனி. ஒவ்வொரு ரோடுக்கு இன்னைக்கு 10-20 கிரெயின் வந்துருச்சு. அன்னைக்கே ஆரம்பிக்கும்போது மொத்தமாகவே ஒரு 5-6 கம்பெனி தான். 18 வருஷத்துலையும் இன்னைக்கும் எல்லாரு கூடயும் போட்டி போட்டு முன்னணி நிறுவனமாக நம்ம திகழ்ந்துட்டு இருக்கோம். என்ன காரணம் நம்ம முன்னணியில் திகழ்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எப்போவுமே டூல்ஸ் இருந்துட்டு நம்ம அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும், மிஷினரியை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும், டெக்னாலஜியை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னைக்கு அந்த விஷயத்தை அப்கிரேட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இருந்துட்டு நம்ம ஒரே இடத்துல ஸ்டாட்டிக்காக இருந்துட்டு மாறலை அப்படின்னா நாங்கள் ட்ரெடிஷன் தான் ஃபாலோ பண்ணுவோம், நாங்கள்லாம் அந்த காலத்தில் செயின் பிளாக் போட்டு தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு யாருமே கிரேனுக்கு வந்திருக்க மாட்டாங்க.
நிச்சயம்.
கிரேன் மட்டும் தான் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு அதே வண்டியிலே நான் போகிறேன் அப்படின்னா இன்னைக்கு யாருமே FZ ஃபரானா ஃபியூச்சர் ஜென்ரேஷன் வெஹிக்கிள்க்கு வந்திருக்க மாட்டாங்க. நம்ம அந்த மாதிரி கண்டினியூஸாக அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கிறனால இன்றைக்கும் மார்க்கெட்டுக்குள்ளே சர்வைவ் ஆகி நின்றுட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா. உங்களுடைய நிறுவனத்தின் ஆரம்பத்தை கேட்கும்போதே எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. உழைப்புனா என்ன அப்படிங்கிறத ஒரு சில சின்ன வரிகளில் ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போது திருப்பூர்னாலே டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் தான், கார்மெண்ட்ஸ். இப்போ புதுசாக ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணணும்னா எங்களுக்கு இது புதுசாக இருந்தது. ஏன்னா எல்லாருமே திருப்பூருக்கு வேலை செய்ய வர்றாங்க, வேலை செய்வாங்க, அது ரிலேட்டடான ஜாப்ஸ் இல்லை அது ரிலேட்டடான பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Job works, cutting, button centre, ironing centres, இல்லை ஃபேப்ரிகேஷன், இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு இந்த கிரெயின்ஸ் இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா, எதுக்காக இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும், இந்த லைனில் போகணும் அப்படின்னு நினச்சதுக்குண்டான காரணத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
திருப்பூர்னாலே டெக்ஸ்டைல்ஸ் தொழில். டெக்ஸ்டைல்னா ஒரு knitting industry, dyeing, compacting, raising, சூடிங்கு, mill, எது எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ஹெவியான மிஷினரி. திருப்பூரில் ஆரம்பத்தில் இந்த மிஷினரி எல்லாம் இறக்கணும் அப்படின்னா ஸ்கில்டான லேபர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முன்னாடியெல்லாம் செயின் பிளாக் போட்டு தான் இறக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்த ஒரு புரட்சிகரமான விஷயம்தான் கிரேன். ஒரு பலமான விஷயத்தை எப்படி இறக்கணும் அப்படின்னா கிரேனை வச்சு தான் இறக்க முடியும் அப்படின்னு சொல்லி திருப்பூரில் இருக்கக்கூடிய மிஷினரி எல்லாம் இருந்துட்டு இறக்கிறதுக்கு கிரேன் இருந்துட்டு பெரும்பாலும் திருப்பூர் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய கிரேன் இண்டஸ்ட்ரி. நாங்கள் அப்படின்னு மட்டும் சொல்லலை, எங்களுடைய நிறுவனம் மட்டுமே காரணம்னு சொல்லலை. திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரேன் நிறுவனமும் திருப்பூருடைய வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு ஒரு அடிப்படையாக இருந்திருக்கு.
சூப்பர்.
இந்த கிரேன் இல்லாட்டி மிஷினரியை நம்மளால இறக்கி வைக்க முடியாது.
நிச்சயம்.
மிஷினரியோட காஸ்ட் என்ன காஸ்ட் வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ காஸ்ட்லியான மிஷினரியா வேணாலும் இருக்கலாம்.
அதை பக்காவாக ஹேண்டில் பண்ணணும், சேஃபாக ஹேண்டில் பண்ணணும்.
அதை சேஃபாக இறக்கி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சேஃப் ஹேண்ட் ஸ்கில்டான லேபர் டீம் தேவை.
டீம். கண்டிப்பாக.
அந்த டீம் தான் ஸ்ரீ கண்ணன் கிரெயின்ஸ். அந்த ஸ்ரீ கண்ணன் கிரெயின்ஸ்லேருந்து வந்த நிறுவனம் தான் Babu forklift and recovery.
சூப்பர்ண்ணா. ஆனால் இப்போது கிரேன்ஸ் அப்படின்னா எங்களுக்கு புரியுற மாதிரி, சின்ன வயசில் நாங்கள்லாம் வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது அப்படின்னா எல்லாரும் மொத்தமாக சாப்பிட்ற பிளேட்டோட நின்று அங்கே வேடிக்கை பார்ப்போம். இது வந்து 90s kids எல்லாருக்குமே இந்த அனுபவங்கள் இருக்கும். ஸோ இந்த கிரேன்ஸ் அப்படின்னா என்ன, இதோட ஆப்ரேஷன் பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்கிறீங்களா?
சிம்பிளா சொல்லணும்னா கிரேன் அப்படின்னா ஒரு பளு தூக்கும் இயந்திரம். சாதாரணமான ஒரு விஷயத்தை நம்மளால தூக்கி வச்சிட முடியும். ஒரு 1000 கிலோ, 2000 கிலோ, 3 டன்னு, 4 டன்னு, 5 டன்னு, 10 டன்னு அப்படின்னா தூக்க முடியுமா? அது தூக்குறதுக்கு தேவை கிரேன். கிரேன் மட்டும் இருந்தா ஒரு பொருளை தூக்கி வச்சிட முடியுமான்னா பண்ண முடியாது. அதுக்கு நிறைய பேர் அந்த கிரேனுக்கு இருந்துட்டு ஒரு ஆள் ரோப் பெல்ட் போடணும்.
ஆப்ரேட் பண்ணணும்.
அதை தூக்குறது, அந்த கிரேனை இருந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ரேட்டர் வேணும். இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர்மேன் வேணும். இந்த மிஷினை இருந்துட்டு தூக்கி வச்சா மட்டும் பத்தாது, தூக்கி ஒரு இடத்துல வச்சிட முடியும். ஆனால் அதை தள்ளிட்டு போகிறதுக்கு ஆளுங்க தேவை, டூல்ஸ் தேவை. இதெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு பண்ணக்கூடிய வேலை தான் இருந்துட்டு நம்மளுடைய கிரேன் நிறுவனம். இதுதான் ஒரு கிரேன் நிறுவனத்தோடைய ஆப்ரேஷன். நிறைய பேருக்கு கிரேன்னா சாதாரணமாக அப்படியே கிரேன் தானா, ஒரு வண்டியை வாங்கி வச்சா முடிஞ்சிருமா அப்படின்னு நினைப்பாங்க. வெறும் ஒரு 20 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா இல்லை 50 லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்கினா மட்டும் இந்த ஃபீல்டில் இருந்துட்டு சாதிக்க முடியாது. இதுக்கு ஒரு நல்ல டீம் ஒர்க் தேவை. இந்த டீம் ஒர்க் தான் நம்ம கண்ணன் கிரேனோட சக்ஸஸ்க்கு முக்கியமான காரணம். எங்களுடைய டீம், எங்களுடைய வெற்றி, திருப்பூரோடைய வெற்றி, எங்களுடைய வெற்றி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட வெற்றி.
சூப்பர்ண்ணா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஒரு இப்போ அப்பா ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ், அப்பா கொண்டு வந்த ஒரு பிஸ்னஸ், இது வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. பட் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறது சேலஞ்சான விஷயம். இப்போ அப்பாவோட பிஸ்னஸில் என்னோட ஐடியா ஒன்று இருக்குது, என்னோட அப்டேட் ஒன்று இருக்குது, இது மூலியமா நாங்கள் அச்சீவ் பண்ணோம், இப்படி ஒரு ஸ்டேட்டஸை அச்சீவ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய அனுபவங்கள்ல.
நான் உங்ககிட்ட சொன்ன பேர்ல இருக்கு ஸ்ரீ கண்ணன் கிரெயின்ஸ். கிரெயின்ஸ்னாலே இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த வேலையை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். மிஷினரி வரும், இறக்குவாங்க, போவாங்க. இது ரொட்டீனா டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு மிஷின் வரும், ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க மிஷினை விற்பாங்க, அவங்களுக்கு நம்ம ஏற்றி கொடுக்கணும். ஒரு நாள் ஒருத்தவங்க மிஷின் வாங்குவாங்க, அவங்களுக்கு இது பண்ணணும். இல்லையா உள்ளுக்குள்ளே இருந்துட்டு மிஷினை இருந்துட்டு தள்ளி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ரொட்டீன் ஒர்க் தான் போய்கிட்டு இருந்தது. ஒரு சமயத்துல என்னாச்சு, L&T மாதிரியான கம்பெனியில நம்ம பார்த்தோம், மிஷினரி இருந்துட்டு ஷிஃப்ட் பண்றதுக்கு லேபர் ஷார்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அந்த நேரத்துல அவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல் ஃபோர்க்லிஃப்ட் லேபர் இருந்துட்டு அப்படியே கம்மி பண்ணிட்டாங்க. நான் ஒரு L&Tல இருந்துட்டு போய் பார்க்கும்போது லேபரை இருந்துட்டு சுத்தமாக கம்மி பண்ணி ஃபோர்க்லிஃப்ட் ரொம்ப ஈஸியாக ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மளும் மிஷினரி எல்லாம் யூஸ் பண்ணுறோமே, வெளியில இருந்துட்டு கிரெயின் இறக்கி வச்சிரும், உள்ளுக்குள்ள சின்ன இடத்துல எல்லாம் இருந்துட்டு கிரெயின் போகாது, அதனால இருந்துட்டு ஃபோர்க்லிஃப்ட் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி ஃபோர்க்லிஃப்ட் வாங்கினோம். திருப்பூர்லேயே ஃபர்ஸ்ட் ஃபோர்க்லிஃப்ட் இருந்துட்டு வாங்கின கம்பெனி நம்ம கம்பெனி தான். ஃபோர்க்லிஃப்ட் மட்டும் இல்லை, நிறைய கிரெயின் அப்டேஷன் இருந்துட்டு கொண்டு வந்த கம்பெனி நம்ம கம்பெனி தான். ஆனால் என்னுடைய முக்கியமான பங்கு ஃபோர்க்லிஃப்ட் ஒரு வண்டி வாங்கினோம். வண்டி வாங்கினோடனே பயங்கர டிமாண்ட். ஒரு வண்டி வாங்கினோம், பத்தலை ரெண்டாவது ஒரு வண்டி எடுத்தோம், பத்தலை மூணாவது ஒரு வண்டி எடுத்தோம். அதுக்கப்புறம் இதுக்குள்ள முழு நேரமாக நான் வரப்போகிறேன் அப்படின்னதுக்கப்புறம் இதில் நான் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்ல நிறைய கான்டாக்ட், நிறைய வேலை இருக்கும்போது ஃபோர்க்லிஃப்ட்டுக்கு நிறைய தேவை இருந்தது. அதனால Babu forklift and recovery அப்படின்ற நிறுவனத்தை இருந்துட்டு நான் தொடங்கிட்டேன். ஸ்ரீ கண்ணன் கிரைன்ஸ் நிறுவனத்துடைய நிறுவனர் என்னுடைய தந்தையார். Babu forklift and recovery அப்படின்ற நிறுவனத்தை தொடங்கினது கண்ணன் கிரைன்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை எங்கள் அப்பா தொடங்கினாரு. இன்னைக்கு எனக்கு ஒரு ஐடென்டிட்டியா கிரேன் நிறுவனம் வந்திருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தம்பிக்கு நல்லா தெரியும், நான் இந்த ஃபீல்டுக்குள்ளவே வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஒரு நெப்போட்டிசம் ப்ராடக்டா இருக்கக்கூடாது, இதை உருவாக்கி வச்சாங்க நான் வந்து பார்க்கணும் அப்படின்றது கிடையாது, எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி திருப்பூர்ல உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் திருப்பூர்ல ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தேன். அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல் ஒரு 10 வருஷம் டிராவல் பண்ணேன், கேரி ஓவர் பண்ணேன். இருந்தபோதும் இந்த இண்டஸ்ட்ரி என்னை விடலை. சின்ன வயசுல ஒரு சேயிங்ஸ் இருக்கு, எல்லாரும் சொல்லுவாங்க, பையனுக்கு கையில கிரீஸ் பட விடாதீங்க, பையனுக்கு உடம்புல கிரீஸ் மட்டும் பட்டுச்சுன்னா இந்த இதை விட்டு படிக்கிறதுக்கு போக மாட்டான், இந்த இதுதான் வருவான். சின்னதுலேருந்தே அப்பா வேலைக்கு போற இடத்துல எல்லாம் இருந்துட்டு எல்லா ஒரு நிட்டிங் மிஷின் தள்ளி வைக்கிறது, ஒரு எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் இருந்துட்டு என்னை கூட்டிட்டு போவார். அப்ப அதனால நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்துட்டேனா இல்லையான்னு எனக்கு தெரியல. நானா கிரெயின் இண்டஸ்ட்ரிக்குள்ளவே வரக்கூடாது, இது அப்பாவோட பிஸ்னஸ், எனக்குன்னு ஒன்று தனியாக அமைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக நான் ஒரு டெக்ஸ்டைலுக்கு உள்ளதான் போகணும் அப்படின்ட்டு இருந்தேன். அப்பாவுக்கு வேலை நல்லா செய்ய தெரியும், அவரு நல்ல ஸ்கில்டு மேன், நல்லா வேலை செய்வார். ஆனால் முதல்ல கம்பெனி ஆரம்பிக்கும் போது இந்த கம்ப்யூட்டர்ல பில்லு போடுறது, கணக்கு வழக்கு பார்க்கறது, இதெல்லாம் வீட்டில் தான் உட்காந்து பண்ணுவோம். கண்ணன் கிரைன்ஸ்ன்ற நிறுவனம் ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் நிறுவனம். இந்த கண்ணன் கிரைனுக்கு எம்ப்ளாயிஸ்ன்னு பார்த்தா எல்லாருமே குடும்ப உறுப்பினர்கள் தான். ஆரம்பித்த முத நாள்லேருந்து பில்லு இருந்துட்டு அம்மா போடுவாங்க, அக்கௌண்ட்ஸு நான் பார்ப்பேன், பில்லு கொடுக்கறது மாமா பண்ணுவாங்க, கூட வேலைக்கு ஹெல்ப்பராக இருக்கிறவங்க எல்லாமே சொந்தக்காரங்க. இப்படிதான் இருந்துட்டு நம்மளுடைய இது வந்து ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ். இப்படிதான் நான் கிரேன் கம்பெனிக்குள்ள முதல்ல உள்ள வரேன். அம்மா பில்லெல்லாம் போட்டு வைப்பாங்க, பேமெண்ட்லாம் யார் இருந்தது, செக் யார் இருந்தது அப்படின்னு எழுதுறது, இதுதான் என்னுடைய வேலையாக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் நமக்கு அதிகமாகும் போது எல்லாரும் ஸ்டேட்மெண்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தொழில் நிறுவனங்கள்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பேமெண்ட் ஃபாலோ பண்ணி வாங்குற விஷயம் இருக்குல்ல, இது இருக்கிறதுலே கொஞ்சம் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
கடினமான விஷயம் தான்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சாஃப்ட்வேர் போகலாம், ஒரு ERP போகலாம் அப்படின்னு போகும்போது அதுக்கு தனியாக ஒரு ஆள் போட்டு ஒரு 15,000 ரூபாய்க்கு வச்சு வருஷத்துக்கு எப்படியும் 1.5 லட்சம் 2 லட்ச ரூபா சம்பளம் இதாகும். நம்மளே ஒரு சின்ன நிறுவனம், ஒரு 2 வண்டி ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில் இது அது நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கி அதில் பில் போட ஆரம்பித்தேன். எல்லாத்துக்கும் பில் போட்டு ஸ்டேட்மெண்ட் கேட்பாரு, ஸ்டேட்மெண்ட் போட்டு எல்லா கம்பெனிக்கும் கொடுக்கறது. அப்புறம் ஸ்டேட்மெண்ட் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதில் டவுட் கேட்க ஆரம்பிச்சாங்க. எல்லா கம்பெனிக்கும் நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பில்லுங்க, இது பேமெண்ட்டுங்க, இது இப்படிங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் செக் ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னாங்க. சரின்னு செக்கு கலெக்ஷன் பண்ணுறதுக்காக போனேன். செக்கு கொடுக்க பழக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, போன தடவை வந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒன்று ஒன்றா கூப்பிட்டு கூப்பிட்டு என்னையும் இந்த பிஸ்னஸ்குள்ளே ஜாயின் பண்ணிட்டாங்க. இதுதான் நான் கண்ணன் கிரேன்குள்ளே வந்த கதை.
கேட்கும் போதே செம்மையா இருந்துச்சுன்னா. ஏன்னா ஃபேமிலி பிஸ்னஸ், அதாவது டீம் ஒர்க் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே நாங்கள் கேட்டிருக்கோம். டீம் ஒர்க் என்றைக்குமே ஒரு சக்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் நாங்கள் ஃபேமிலியாக டீமாக ஒர்க் பண்ணுறோன்றது கேட்கவே அழகாக இருக்குது. அதை ஆப்ரேட் பண்ணுறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றத என்னால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுது. இருந்தாலும் நான் உங்ககிட்ட எப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு ஆசை, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த ஃபீல்டு உங்களை இழுத்துருக்கு, அந்த ஃபீல்டு வந்து உங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஒரு புரிதலாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு அப்படின்னு ஒரு விருப்பம், ஒரு தேர்வு, உங்களுடைய விஷன் வேற மாதிரி இருந்திருக்கலாம், அப்பாக்காக நீங்கள் அதை மாற்றிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய விருப்பங்கள், அந்த மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டடாக உங்களுடைய நீங்கள் சாதிக்கணும்னு நினச்ச ஃபீல்டு
நான் திருப்பூர்னாலே டெக்ஸ்டைல் ஃபீல்டு தான் இல்லையா? அதனால நான் டெக்ஸ்டைல் ஆண்டர்பனர் ஆகணும் அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. திருப்பூரில் டெக்ஸ்டைல் ஒர்க்கு தான் இருந்துட்டு ஒரு நிட்டிங் வைக்கணும், ஒரு கார்மெண்ட்ஸ் வைக்கணும், நம்ம ஒரு பெரிய எக்ஸ்போர்ட்டராக இருக்கணும், நமக்கு கீழே ஒரு 100-200 பேர் இருக்கணும் அப்படின்றது தான் கனவாக இருந்தது. ஆனால் இது எல்லாத்துக்கும் அடிப்படையான விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உருவாகிறதுக்கே முக்கியமான காரணமாக இருக்க போகிறதே கிரேன் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
துவக்கமே அதுதான் இருந்தால் தான் போகணும்.
இந்த வேலையை நமக்கு பார்த்துக்கிறதே, ஏன்னா இந்த வேலையை வெளியிலேருந்து யாரும் போட்டு பார்க்குற மாதிரி கிடையாது. ஒரு ஆளை வெளியிலேருந்து கூப்பிட்டு வந்து வச்சு பார்க்குற மாதிரி கிடையாது. இந்த வேலையை யார் பார்க்கணும்? எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை யார் பார்க்கணும்? நான் தான் பார்க்கணும்.
நம்ம தான்
எங்கள் அப்பா எனக்கு ஒரு வேலை கொடுக்குறாரு, யார் பார்ப்பாங்க? நான் தான்.
நம்ம தான்.
ஒரு பில்லு போட ஒரு கம்பெனியில் நம்ம ஒரு ரோல் எடுத்துக்கிட்டோம். இது அடுத்தவங்க கம்பெனி கிடையாது, என்னுடைய கம்பெனி. இந்த கம்பெனியில் உருவான பணத்தில், அதாவது எங்கள் அப்பா கொடுத்த பணம், இந்த கம்பெனிலேருந்து அந்த பணம், இந்த பணத்தை இந்த இதை வச்சு தான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து இன்னைக்கு நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ இதில் எனக்கு ஒரு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா? இந்த ஃபுட்டை நான் எடுத்திருக்கேன், இதுக்கு நான் ஒரு கடமையாற்றணும் அப்படின்றதுனால இந்த இண்டஸ்ட்ரி ஆட்டோமேட்டிக்காக எனக்கு உள்ள வந்துருச்சு.
அருமைண்ணா, சூப்பர். ஆனால் இப்போது பிஸ்னஸில் நீங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுடைய வெற்றியை குறித்து ரொம்ப ஒரு அழகாக சூப்பராக சொன்னீங்க, புரியுற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போது பிஸ்னஸில் எல்லாருக்குமே ஒரு சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன் வரும், ஒரு சவாலான ஒரு நிலைமை வரும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனால் பிஸ்னஸ்லையும் தாண்டி லைஃப்லையுமே எல்லாருமே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணியிருப்போம், ஒரு சேலஞ்சை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதையும் தாண்டி இன்னும் டெப்த்தாக சொன்னோன்னா அவமானங்களையும் பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய பிஸ்னஸில் இல்லை உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய வளர்ச்சியில் நீங்கள் பார்த்த ஒரு சவால், அதை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க, எப்படி மேற்கொண்டீங்க?
எல்லாருக்கும் அந்த கஷ்டம்தான் எனக்கும் வந்தது. உங்ககிட்ட நான் சொன்னேன், கண்ணன் கிரேன்ஸ்ன்ற நிறுவனம், பாபு ஃபோர்க்லிஃப்ட்ன்ற நிறுவனம் எங்களுடைய குடும்பத்தின் நிறுவனம். இந்த ஒரு கம்பெனி வேலை செஞ்சாதான் எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே வேற பேசிவ் இன்கம்ன்றது எதுவும் கிடையாது. கொரோனா எல்லாரும் மறக்க முடியாம உள்ள இருந்தோம்.
நிச்சயமாக மறக்க முடியாது,
அந்த கொரோனா காலகட்டத்தில் நல்லா பாதிக்கப்பட்டோம். என்ன காரணம்னா வெளியில போகிறதுக்கே இது இல்லை. நம்ம ஏன் ஒரு குடும்பம் கிடையாது, ஏன் ஒரு குடும்பம் அப்படின்றது என்னுடைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய 25 பேரோட குடும்பம். ஒரு ஆளுக்கு 4 பேருன்னு வச்சா கூட அந்த 25 பேரோட குடும்பம்னா நான் 100 பேருக்கு இருந்துட்டு அவங்க என்ன சார்ந்து இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் சாதாரணமாகவே திருப்பூரில் உங்களுக்கு தெரியும், ஒரு கஷ்டத்தை வரும், அதுக்கான சொல்யூஷனை இந்த ஊரே கொடுக்கும். அந்த நேரத்தில் வந்த கஷ்டத்தை 3 மாதம் 4 மாதம் தொழிலெலாம் நொடிஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் தெரியும், பல தொழில் நிறுவனங்கள் திருப்பூர்ல மூடினாங்க, உண்மை. ஆனால் அதுலேருந்து நம்ம மீண்டு எழுந்த கதை இருக்குல்ல,
ரொம்ப சுவாரஸ்யமானது.
அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம மறுபடியும் திரும்ப வந்தோம். அது இருந்துட்டு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்ட சமயம். ஆரம்ப காலகட்டத்துல நமக்கு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை? ஒரு மூலதனம் தேவை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை.
இன்வெஸ்ட்மெண்ட். கண்டிப்பாக.
அது இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம். வேலைக்கு போயிட்டு வந்த காசு 4 தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கும் எங்களுடைய படிப்புகளுக்கும் இதுக்குமே சரியா போச்சு. அப்ப பெருசா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது எதுவுமே கிடையாது. அந்த நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா திருப்பூர்ல இருக்கக்கூடிய நல்ல நல்ல மனிதர்கள், அப்பாவுடைய நல்ல நண்பர்கள் அவருக்கு தொழில் தொடங்குறதுக்கு உதவியா இருந்தாங்க.
ஓகே,
குடும்பத்துல இருக்கவங்களும் கொஞ்சம் உதவியா இருந்தாங்க.
சூப்பர்.
எல்லாருக்குமே எனக்கு தொழில் பண்ண தெரியும், யார் இன்வெஸ்ட் பண்ணுவா?
இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல தான் ஒரு பிரச்சனை வரும். அதை இருந்துட்டு நமக்கு குடும்பத்தின் மூலியமாகவும் நல்ல நண்பர்கள் மூலியமாகவும் கிடைச்சது. தொழில் யார் வேணாலும் தொடங்கிடலாம், தொழில் நிறுவனத்தை நடத்தணும்னு ஒரு அதுக்கான நல்ல ஒரு இடம் வேணும்.
நிச்சயமா.
நம்ம ஊர் பண்ணி கொடுத்துச்சு. நல்ல மனிதர்கள் மூலயமா இன்னைக்கு நல்ல ஒரு இடத்துல நம்ம இருக்கோம்.
கண்டிப்பாண்ணா. அன்பான மனிதர்கள் மூலியமா அசாத்தியமான காரியங்களையும் சாத்தியமாக்க முடியும் அப்படின்னு ஸ்வீட்டாக சொன்னீங்க. நீங்க ஒரு சங்கி பதில் தான் சொல்ல போறீங்க. இந்த பூச்சி வேலை அந்த மாதிரி பதில் இல்லாம நிதர்சன உண்மை என்ன, 40,000 கோடி ஆர்டர்ஸ் வந்து கையில இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.